அன்னைக்கு வந்து வீரப்பன் வந்து இவரை கடத்திட்டு போன நாள். ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன் பாப்பு அப்படின்னு பாட்டு பாடிட்டு வந்தார். அப்படியெல்லாம் எழுத மாட்டார். எங்களுக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்குது. செந்திலுக்கு வாழ்க்கை வந்ததே எங்கிறது கவுண்டமணியால் தான். கார்த்திக் படமாக இருந்தாலும் கூட, பிரபு படமாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல அண்ணன்கிட்ட கால் ஷீட் கேட்டுங்க அப்படிம்பாங்க. பூவரசன் ஷூட்டிங்கில் நானும் கவுண்டமணி சார் உட்காந்து சாப்பிட உட்காரோம். தட்டு எல்லாம் கொடுத்தாச்சு, சாப்பிட உட்காரோம். 2 நாய் ஓடிச்சு, ஏதோ 18 பட்டியில் 2 பட்டி ஓடு போது பாருங்கன்னாரு. சினிமாவில் பல காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்கிற மாதிரி கதாபாத்திரம் தான் அதிகமாக வந்திருப்பார். பார்த்தீங்கன்னா அவரை கலாய்ப்பார், இவரை கலாய்ப்பார், நம்மளையும் கலாய்ப்பார். மௌனம் ரவி ஒரு முறை பேசிகிட்டே இருக்கும்போது நானும் ஒரு பத்திரிகை நடத்தினேன். அப்படியா, என்ன பத்திரிகை பாருப்பா, மௌனம். யார் ஏப்பா அந்த மாதிரி பேரை வச்சு எவன்ப்பா வாங்குவான்? சும்மா இவர் கலாய்க்கிறது தான். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணி இறந்துட்டான்னு பல தடவை போட்டிருக்காங்க இந்த மாதிரி. அவரே கூப்பிட்டு சொன்னார், ஏப்பா நான் எத்தனை வாட்டிப்பா என்ன சாகடிப்பீங்க அப்படின்னு கேட்டிருப்பார்.
சார், கவுண்டமணி மனைவி வந்து சமீபத்தில் தவறிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அது நிறைய பிரபலங்கள் போய் பார்த்தாங்க அவர். ஏன்னா கவுண்டமணினாவே டாப் நம்பர் 1 கமெடியன், குணச்சித்திர நடிகர் கூட
ஆமாம் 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 ஆமாம். கலைவாணருக்கு பிறகு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவு பேசப்பட்டவர் அவர் தான்.
அவர் தான்.
ஆமாம், ஏறக்குறைய 800 படங்களுக்கு மேலே நான் இது பண்ணியிருக்காரு.
ஏன்னா சொன்ன
ஓகே. ஆ ஆமாம் ஆமாம்.
800 படங்கள்ல ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து வந்து இன்னைக்கு ஒரு எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ வரப்பயே அவருக்கு வந்து தலையில முடி கூட இல்லாமல் இருந்து குறைவாக இருந்து சாதனை பண்ணாருன்னா அதை பற்றி சொல்லுங்க
குறைவாக இருந்துச்சு. ஆமாம் ஆமாம். அதாவது கவுண்டமணி சார் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர். ஒரு முறை அவர்கிட்ட பேசும்போது ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப நான் 7 8 6 7 ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு முறை பார்க்கும்போது என்ன வாங்க குமுதம் தான் சொல்லுவார். அண்ணே அப்படிம்பே, வாங்க குமுதம், பேர் வந்து ஞாபகத்தில் இருக்காதுல்ல, வாங்க குமுதம் அப்படிம்பார். அந்த இதில் அடிப்படையில் பேசும்போது போகும்போது ஒவ்வொரு முறையும் பேசும்போது ரொம்ப ஜாலியாக பேசுவார். நிறைய பல பல பேரை உல்டாவாக கமெண்டெல்லாம் அடிப்பார். ஆனால் கடைசியில் அது வந்து நீங்கள் வெளியே எழுதக்கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம். ஒரு முறை ஏதோ ஒரு குங்குமம் போட்டு கவுண்டரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், நல்லா கமெண்ட் அடித்து யார் யாரோ பேசிகிட்டு இருந்தார். ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன் பாப்பு அப்படின்னு பாட்டு பாடிட்டு வந்தார். அண்ணே மணி என்ன அப்படின்னு உட்காந்து பேசிட்டோம். அன்றைக்கி வந்து வீரப்பன் வந்து இவரை கடத்திட்டு போன நாள் அன்றைக்கி தான் உட்காந்து நாங்கள் கடத்திட்டு போயிருக்கார். உட்காந்து நானும் கவுண்டமணி என்ன சத்யராஜ் 3 பேர் உட்காந்து பேசுகிறோம். அப்போது கவுண்டமணி ஒரு கமெண்ட் அடிக்கிறாரு, நம்ம ஹீரோக்கள்லாம் 10 பேரை பகந்து பூந்து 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 அடிப்பானே, பறந்து பறந்து அடிப்பான். ஆனால் இதை பாரு, வீரப்பன் ஒரு ஒத்த கையால் இவர் ஒரு பெரிய ஹீரோ அப்படியே கூப்பிட்டு போயிட்டாரு. நம்ம ஹீரோ இருந்தால் என்ன இருக்கும், மானம்லாம் போயிருக்கும்ல அப்படின்னாரு. சத்யராஜ் சார் வந்து ஆமாமண்ணே ஆமாண்ணே அப்படின்றார். அவர் ஒரு ஹீரோ இருந்தாலும் அவரோட சொல்கிற கமெண்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இதை அண்ணே நீங்கள் பேசுனதெல்லாம் சபிதா வந்து அடுத்த வாரம் குங்குமத்தில் எழுத போகிறாரு அப்படின்னாரு.
அப்படியெல்லாம் எழுத மாட்டார். எங்களுக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்குது, நாங்கள் பேசுனது இங்கே பேசுனது இங்கேயே அடக்கம் பண்ணிடுவோம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் பல இடங்களில் பேசுனது இது வரைக்கும் நான் வந்து எங்கேயோ வெளிப்படுத்தலை. பல பல நேரங்களில் பல விதமாக பேசியிருப்போம். ஆனாலும் கூட எப்போவுமே கலகலப்பாக இருப்பார். அவர் ஒரு 800 படங்களை சேர்ந்து நடிச்சிருக்காரு. அதில் 450 படம் கிட்டத்தட்ட வந்து ஜோடியாக சேர்ந்து நடித்த படங்கள். அது செந்திலும் கவுண்டமணியும். செந்திலுக்கு வாழ்க்கை வந்ததேங்கிறது கவுண்டமணியால் தான். செந்தில் இவர் கவுண்டமணி சார் வந்து அன்றைக்கே வந்து 90களை 95கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபா சம்பளம், 8 மணி நேரத்துக்கு அவர் தான். இந்த மாதிரி இந்த இன்றைக்கி வந்து பல பேர் வந்து 10 லட்சம் 1 கோடியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அன்றைக்கி அந்த விதை போட்டவர் அவர் தான். ஒரு 8 மணி நேரத்துக்கு 2 லட்ச ரூபா. ஏன்னா எந்த படம் நடித்தாலும் கூட இவர் நடிக்கிறாருன்னா அந்த படம் சக்ஸஸ் ஆகிடும். அந்த இதுக்காக தான். அவரே ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா கார்த்திக் படமாக இருந்தாலும் கூட பிரபு படமாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல அண்ணன்கிட்ட கால் ஷீட் கேட்டுங்க அப்படிமா. நானே ஒரு இடத்துல உட்காந்து நானும் பூவரசன் ஷூட்டிங்கில் நானும் கவுண்டமணி சார் உட்காந்து சாப்பிட உட்காரோம். தட்டு எல்லாம் கொடுத்தாச்சு, சாப்பிட உட்காரோம். 2 நாய் ஓடிச்சு, ஏதோ 18 பட்டியில் 2 பட்டி ஓடு போது பாருங்கன்னாரு. சிரிச்சுட்டே உட்காந்து அப்போ வந்து டைரக்டர் இவர் வந்தார், அமராவதி டைரக்டர் நம்ம இவர் வந்து, அண்ணே கார்த்திக் சார்கிட்ட பேசினேன், அண்ணன்கிட்ட முதல் கேட்டுக்குங்கன்னாரு. அப்படியாப்பா, சரி ஓகேப்பா அப்படின்றார். இவருடைய கால் ஷீட் ஓகேன்னா அவங்க கால் ஷீட் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவர் பவர்ஃபுல்லான ஒரு நடிகராக, சூப்பர் ஸ்டார், காமெடி நடிகர்களில் சூப்பர் ஸ்டார் அவர். அந்த அளவுக்கு ஒரு இதான உள்ளவர். அதே சமயத்தில் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். அவர் சாதாரண இது கிடையாது. ஒரு நாடகத்தில் நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருடைய பெயர் வந்து சுப்பிரமணி. அதை நாடகத்தில் கமெண்ட் அடிப்பார், கவுண்டர் அடிப்பார். அதனால தான் கவுண்டமணி அப்படின்னு கவுண்டர் மணி. அதான் ஒரு இடத்துல ஒரு பொள்ளாச்சி சமயத்தில் ஒரு நாடகத்தில் நடித்தார். அதையெல்லாம் ஒரு கவுண்டர்கள் சம்பந்தமாக, அவர் கவுண்டர்களுடைய ஸ்லாங் இருக்கு இல்லையா, மதுரை இந்த கோயம்புத்தூர் ஸ்லாங், அந்த ஸ்லாங்கில் பேசுனதுனால அந்த வந்து அங்கே ஒரு விஐபி வந்து இவர் கவுண்டர்கள் மாதிரி நல்லா பேசுனால கவுண்டமணின்னு சொல்லலாம் அப்படின்னார் அவர். ஆனால் இதை வந்து இவர் கவுண்டர் மணின்னு தான் வந்தார். கவுண்டர் மணின்னு தான் இவர் இதில் முதல் படத்தில் 16 வயது நிலையில் பேர் வச்சு அப்படி தான் கவுண்டமணி சுப்பிரமணிய கவுண்டமணி ஆனது அதில் தான். அதுக்கு முன்ன வரைக்கும் கிடையாது அவர். ஆனால் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு சினிமாவில் பல காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்கிற மாதிரி கதாபாத்திரம் தான் அதிகமாக வந்திருப்பார். பார்த்தீங்கன்னா பிரபுவுடைய, கார்த்திக்குடைய, சத்யராஜுடைய. சத்யராஜ் சொல்வார், நான் வந்து என் அண்ணன் கவுண்டமணி அண்ணன் கூட வேறக்குறைய ஒரு என்னுடைய ஹீரோயின்களை விட அதிகமான ஜோடி அவர் கூட தான் நடிச்சிருக்கேன், 60 படங்களை நடிச்சிருக்கேன் அப்படிம்பார். என்னுடைய காதல் காட்சிகள் ரசிக்கிற மாதிரி இருக்குன்னா பக்கத்தில் அவர் ஏதாச்சும் காமெடி பண்ணிட்டு இருப்பார், அதனால தான் ரசிக்க மாதிரியா இருந்தது அப்படிம்பார். அதாவது அந்த அளவுக்கு அவர் புரிதலோடு இருக்கும். நாடக உலகத்துல தான் வந்தார். நாடகத்தில் வரும்போது அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாடகத்தில் நடித்தா 25 ரூபா 30 ரூபா கொடுப்பாங்க, அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது காதலிச்சு சாந்தி அம்மா அவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாரு. காதலிச்சு கல்யாணம் பண்ண பிறகு தான் அப்புறம் வந்து இதுக்கு சென்னையில் வந்து தேனாம்பேட்டை நம்ம எல்டாம்ஸ் ரோடு அங்கே தான் இருந்தார். அங்கே ஒரு சாதாரண வீட்டில் இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கூட வீட்டை வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டார். வீட்டுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்குவார். அந்த வந்து அங்கே வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி வளர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து அவங்க வந்து ஒரு மகாராணி மாதிரி தன்னுடைய மனைவியை பார்த்து ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டார். அதே மாதிரி மகள்களையும் வந்து ஒரு இளவரசிகள் மாதிரி வளர்ந்தார். ஆனால் என்னென்னா எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் குடும்பத்தை வெளியே காட்டல, மகள்களை வெளியே காட்டல, அது தேவையில்லை. ஏன்னா இவருடைய கவுண்டமணி பொண்ணுங்க இவங்க மனைவி அப்படின்னு சொல்லும்போது அதில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. சில பேர் கூட்டம் சேரலாம், சில பேர் ஏதாச்சும் அவங்கள கடத்திட்டு போகலாம், இந்த மாதிரி நிறைய உண்டு. அதனால தான் இப்போ பல விஐபிகளை வந்து தன்னுடைய பிள்ளைகளை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவர் அது குடும்பத்தை பற்றி பேசவே மாட்டார். எந்த நேரத்துலையும் பேட்டி அதிகமாக தர மாட்டார். பேட்டி அதிகமாக நான் கொடுத்து நான் பார்த்ததே கிடையாது. பேட்டியே தர மாட்டார். கேஷுவலாக பேசிகிட்டு இருப்பார். அவரை கலாய்ப்பார், இவரை கலாய்ப்பார், நம்மளையும் கலாய்ப்பார். மௌனம் ரவி ஒரு முறை பேசிகிட்டே இருக்கும்போது நானும் ஒரு பத்திரிகை நடத்தினேன். அப்படியா, என்ன பத்திரிகை பாருப்பா, மௌனம். யார் ஏப்பா அந்த மாதிரி பேரை வச்சு எவன்ப்பா வாங்குவான், சும்மா இவர் கலாய்க்கிறது தான். அந்த மாதிரி எந்த அளவு கலாய்ப்பார். அதே சமயத்தில் உங்களுக்கு எல்லோருட்டே ஒரு நல்ல அன்பாக இருப்பார். அவருடைய அதாவது அந்த படத்தில் அவர் உள்ளே இருக்காருன்னா அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் தான். அந்த அளவுக்கு குடும்பத்து மேலே ரொம்ப பாசம். அவருடைய மகள்கள் 2 பேரும் மகள்கள் வந்து அவர் யாரும் வெளியே காட்டிக்கவில்லை, சத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சார். அதே மாதிரி மூத்த மகள் வந்து சுமித்ரா நினைக்கிறேன் அவங்க பொண்ணு. அவங்க வந்து அவருடைய கணவரோடு கேன்சர் ஹாஸ்பிட்டலில் போய் கொஞ்சம் ரொம்ப நாளாக பண்ணிட்டு வராங்க. கேன்சர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு யாராவது குறை இருந்தால் அவங்களுக்கு அவங்களுக்கான சில பணப்பற்றாக்குறை வேறு ஏதாச்சும் இருந்தாலும் கூட பண்ணிட்டு வராங்க. அந்த அளவுக்கு இவரும் கொஞ்சம் ஒரு பண்பான மனிதராக இருந்தார். அவர் மனைவி மேலே ரொம்ப பாசம். சினிமா பிரபலங்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க, இவருடைய மகன் இவருடைய மகன் காட்டிக்க மாட்டேங்கிறாங்களாங்க அது சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய சுயமாக அவங்க வந்து தன்னை சுயமாக அவங்கள வேற மாதிரி ஒரு இன்னாருடைய மகன் அப்படிங்கிற ஒரு சலுகையோ இன்னாருடைய மகன் என்று வந்துட்டீங்கன்னா அந்த சலுகையோடு போயிட்டு அவங்க அதிக நாள் பிரகாசிக்க முடியாது. அவங்களா ஒரு உழைச்சி இது பண்ணி படித்து வந்தால் தான் கொஞ்சம் ஒரு பெரிய இடத்துக்கு போக முடியும். அதை தான் கவுண்டமணியை வந்து தன்னுடைய குடும்பம் வேறு, சினிமா வேறு. சினிமாலே வந்து அவர் குடும்பத்தை பற்றி பேசவே மாட்டார். யார்கிட்டையும் வந்து உங்கள் மனைவியை பற்றி சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னெலாம் சொல்லவே மாட்டார். நான் பல தடவைகள் பக்கத்தில் கேட்பாங்க, நாங்கள் கேட்க மாட்டேன். ஆனால் அவர் பேச மாட்டேன்னு தெரியும், அது யார் என்னன்னு தெரியும், ஆனால் அது பேச மாட்டேன்னு தெரியும். ஆனாலும் கூட அதை பற்றி கேட்கவே மாட்டேன். ஆனால் அவருடைய லைஃப்பில் குடும்பத்தை அப்படியே ஒரு ரொம்ப சேஃபாக அப்படியே பார்த்துக்கிட்டாரு. குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே அப்படியே சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே மனைவிட்ட கொடுத்துரும். மனைவி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் விதவிதமான கார் வேணுமா கார் டெய்லி. அப்போது வந்து அந்த செம்மொழி பூங்கா இருக்குது, என்ன அது ஹோட்டல் முன்னே இருந்துச்சு, அது உட்லாண்ட்ஸ் ஹோட்டல் டெய்லி 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஷூட்டிங் இல்லாத சமயத்தில் அவரை டெய்லி 4 மணிக்கு அங்கே பார்க்கலாம். நீங்கள் வந்து கார்லேயே உட்காந்து இப்போ அந்த சப்பாத்தி அப்புறம் அந்த இது அந்த தோசை சாப்பிட்டுட்டு போவார். இடையில வந்து அவர் உடல்நிலை சரியில்லாமல் போக காரணம் வந்து மஞ்சக்காமலை வந்தது. அதுலேருந்து வந்து அப்படியே டோட்டலாக அவங்க மனைவி அப்படியே கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. உடம்பை பார்த்து மஞ்சக்காமலை இது இருந்து பத்திய உணவு தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் ஷூட்டிங்கில் சாப்பிடவே மாட்டார். பத்திய உணவு வீட்டிலேருந்து வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த சப்பாத்தி 2 சப்பாத்தி அவ்வளோதாங்க, அதுக்கு மேலே கிடையாது, 2 இட்லி அவ்வளோதான் அப்படிம்பார். அதனால தான் உங்களுக்கு வந்து ஜீன்ஸில் வந்து ஜீன்ஸ் படத்துக்கு 40 நாள் கேட்டப்போ வந்து வர முடியாதுன்ட்டார். 40 நாள் ஒரே படத்தில் வந்து வர முடியாதுப்பா அப்படின்ட்டாரு. இங்கே வந்து தன்னுடைய அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு மஞ்சக்காமலை வந்து இருந்த நேரம், அப்போ அதை கூட சகிச்சுட்டு இங்கே வந்து தன்னுடைய மஞ்சக்காமலை அவருடைய மனைவி கூட இருந்ததுனால அது ஒரு நல்ல இதாச்சு. குழந்தைகள் அதே மாதிரி அவருடைய பிள்ளைகள் வந்து 2 பெண்கள், பெண் குழந்தைகள் பிறந்தது அப்படின்னு அவ்வளோதான் தெரியும். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டாருன்னு தெரியும். ஆனால் அவருடைய குறிப்பிட்ட அந்த நட்பு வட்டம் இருக்குல்ல, அவங்க மட்டும் வர வச்சு அந்த கல்யாணம் பண்ணியிருப்பார். இதை வெளியே தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒன்று அவங்களுக்கு பப்ளிசிட்டியும் தேவையில்லை, அவங்களுக்கு இதுவும் தேவையில்லை. அவங்க வந்து நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், அவ்வளோதான் அவருடைய இது. நல்லா படிக்கணும், படிக்க சொல்லுவார், நல்லா படிக்கணும், அதுதான் அவருடைய இது. நல்லா படித்தாங்க, இது பண்ணாங்க. அதே சமயத்தில் அவங்க சமூக சேவை செய்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு அப்பாவை போல் மற்றவங்களுக்கு உதவணும், நல்ல கருத்துக்களை சொல்லணும் அப்படிங்கிற இது இருக்காங்க. அவர் கவுண்டமணியை வந்து அவர் கடவுள் இல்லைன்னு மறுப்பாளர்கள்லாம் கிடையாது. சில அதை மூட நம்பிக்கை கூடாதுன்னு சொல்லுவார். அவருக்கும் பக்தி உண்டு, அவருக்கும் வந்து குலதெய்வம் உண்டு, அதெல்லாம் உண்டு. அதே போல் அவருடைய மனைவியை வந்து அவர் வந்து அவருடைய ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கும்போது தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணார். அதுக்கு பிறகு அன்னியிலேருந்து அவருடைய மனைவியை மனைவி சொல்லே மந்திரம்ங்கிறாங்களே அந்த அளவுக்கு அவங்களும் நல்லா பார்த்துட்டாங்க. கணவன் வந்து அவர் வந்து மிக சாதாரண ஒரு நாடக நடிகராக இருந்து வளர்ந்து ஒரு தமிழ் சினிமாவுடைய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக, அவர் இல்லைன்னா அந்த படமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக வந்த பிறகும் கூட அவருக்கு பக்கபலமாக இருந்தாங்க. அவரை பற்றி பல கிசு கிசு வரும், இது வரும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணி இறந்துட்டான்னு பல தடவை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அவரே கூப்பிட்டு சொன்னார், ஏப்பா நான் எத்தனை வாட்டிப்பா என்ன சாகடிப்பீங்க அப்படின்னு கேட்டிருப்பார். அந்த அளவுக்கு அவருடைய பல செய்திகள் வந்தாலும் கூட சகித்து கொண்டு அவருடைய மனைவி சகித்து கொண்டு இல்ல, மனைவி அவர் உள்ளபூர்வமாக 2 பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க. அதனால ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அன்பாக இருந்தாங்க. மனைவிக்கு என்னென்ன தேவை, குடும்பத்துக்கு என்ன தேவை அவரே அவங்களே வாங்கிடுவாங்க. இவர் வந்து தேவையான பணமெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவார். இவருக்கு ஒரு கார் பிடிக்கும்னு இப்போ இந்த கார் நல்லா இருக்குன்னா கார் விதவிதமான கார்லாம் வாங்கி வச்சிருப்பார். விதவிதமாக அந்த மகிழ்ச்சியான ஒரு குடும்பத்தை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டாரு. இவரும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவருடைய இழப்பு தான் இன்னைக்கு மிகப்பெரிய இழப்பு. அது அவருடைய மனைவி இருந்த வரைக்கும் இவருக்கான அந்த, அதாவது இன்னமும் அந்த லவ் இருக்குல்ல, அவங்களுக்குள்ள அந்த புரிதல் இருக்குது, லவ் இருக்குது. அதில் வந்து இவருக்கு என்ன தேவை, என்ன தேவை, எப்போ எந்த நேரத்தில் என்ன சாப்பிடுவார், என்ன பேசுவார் <laughs> உட்பட எல்லாம் அவங்களுக்கு தெரியும். வீட்டில் ஒரு ஜாலியாக பேசினாலும் கூட அவர் என்ன தேவை, என்ன சாப்பிடுவார், எந்த நேரத்துக்கு என்ன மாத்திரை தரணும் உட்பட எல்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அது ஒரு இப்போ வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் அது.
பேரிழப்பு இது வந்து தவிர்க்க முடியாதது, இயற்கையினுடைய இது அதுதான். ஏன்னா அவரை பற்றி பல பற்கன இது வந்த போதும் கூட அவர் இன்னைக்கும் இருக்காருன்னா அந்த அம்மாவுடைய ஒரு பிளெஸ்ஸிங். அந்த அம்மா தன் கணவன் நல்லா இருக்கணுங்கிறத இது பண்ணியிருப்பாங்க, அதனுடைய அதுதான். அதனால் ஒரு சில இடங்களில் யாரோ சொல்லியிருந்தாங்க பண நெருக்கடி, அதனால தான் அவங்களுக்குள்ள இதாச்சு. பண நெருக்கடியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாமே நல்லா சேஃபாக வச்சுட்டார். கல்யாணம் ஆன பிறகு 10 படங்களை ஹீரோவாக நடித்தார். நிறைய படங்கள் அவர் தான் வந்து 2 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு வாங்கிட்டு இருந்தார். அத்தனை பணமும் போயிட்டு மனைவிட்ட கொடுத்துரு. மனைவிக்கு என்ன தேவை, குடும்பத்துக்கு என்ன, எல்லாம் அவங்க தான் பார்த்து. இவர் ஒன்றுமே குடும்பத்தை பார்த்து தன்னுடைய தொழிலை ஒழுங்காக பார்த்துட்டார், சம்பாதிச்சார், மனைவிட்ட கொடுத்தார், மனைவியை குடும்பத்தை நல்லா வச்சுக்கிட்டார். அதே மாதிரி ஒரு அவங்க மனைவி இறப்பதற்கு முன்னாடி இப்போ ஒரு பெரிய பங்களா ஒன்று கட்டிட்டு இருந்தார். அந்த பங்களாவில் வந்து குடும்பத்தோடு போய் குடியேற அவர் ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு பங்களா இருக்கணும் ஆசைப்பட்டு அதை கட்ட ஆரம்பித்தார். கட்டி முடித்து அது போகிறதுக்குள்ளே இவருடைய மனைவி இதாயிட்டாங்க. இப்போ அவருக்கு வீடு இருக்குது, போவார். ஆனாலும் கூட மனைவியோடு போகும்போது இருக்கிற அந்த சந்தோஷம் வேறு இல்லையா? மனைவி இருக்கும்போது அவருடைய மனைவி எப்படியெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க, எப்படி இவர் வச்சுக்கிட்டாங்க இருக்காங்க இல்லையா? என்னதான் எவ்வளோதான் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கோட்டீஸ்வரன் ஆனாலும் ஒரு வயதுக்கு பிறகு மனைவி இல்லாதப்போ, அதாவது தாய்க்கு பின் தாரம் அப்படிம்பாங்கள, தாய் எப்படி ஒரு மகனை கவனிச்சோமோ அந்த மாதிரி தான் மனைவி கவனிச்சுக்குவாங்க. அந்த வயதான காலத்தில் தான் மனைவியுடைய அருமை எல்லோருக்கும் தெரியும். கவுண்டமணி சாருக்கு ஆரம்பத்திலே மனைவியுடைய அருமை தெரியும். இப்போதைக்கு அவருக்கு வந்து அந்த அந்த இழப்பு அவருக்கு கொஞ்சம் நிறைய நெக்குருக செய்திருக்கு, நிறைய கலங்கிட்டார். நிறைய கலங்கிட்டு நிறைய உள்ளுக்குள்ளே நிறைய அழுதுட்டு இருந்தார். அவர் தாங்க முடியாத ஒரு இழப்பு, தாங்க முடியாத ஒரு அழுகை. ஏன்னா சத்யராஜ் இவங்கெல்லாம் வரும்போது அவங்க தான் ரொம்ப ஒன்று விட்ட நல்ல நண்பர்கள். அவங்ககிட்ட தான் மனம் விட்டு எல்லாம் பேசுவார். ஒரு அவருடைய மனைவிக்கு ஆழ்ந்த அவருடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுபவத்தை தெரிவிக்கிறோம்.